வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. நண்பர்களுக்கு வணக்கம். நான் வடலூர்லேருந்து துரை. இன்றைக்கி இந்த பதிவில் ஒவ்வொரு கிரகமும் பிறந்த நட்சத்திரங்கள் மூலிமா நாம் எப்படி ஒரு நட்சத்திரத்தில் பிறந்திருக்கோமோ அதுபோல் ஒவ்வொரு கிரகமும் ஒவ்வொரு நட்சத்திரத்தில் பிறந்திருக்கு. அது எல்லா பழைய நூல்களிலையும் இருக்குது. நாம் அந்த நட்சத்திரங்கள் ஒவ்வொரு கிரகமும் ஒரு நட்சத்திரத்தில் பிறந்ததால் அந்த நட்சத்திரத்துக்கு நம்ம ஒரு கர்ம பதிவு சொல்லியிருப்போம். டிஎன்ஏ ஜோதிட முறையில் ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒரு கர்ம பதிவு இருக்குது. அப்போ அந்த கிரகங்கள் ஒரு கிரகத்தில் ஒரு ஒரு கிரகம் ஒரு நட்சத்திரத்தில் பிறந்தது அப்படின்னா அந்த கிரகம் அமர்ந்த பாவம் அந்த கர்ம பதிவு, அந்த கிரகம் வந்து எந்த நட்சத்திரத்தில் பிறந்ததோ அந்த நட்சத்திரம் எந்த கர்ம பதிவை பெற்றிருக்கோ அந்த கர்மாவை அந்த பாவத்துக்கு வெளிப்படுத்தும் அப்படின்றது தான். அதனால் ஒவ்வொரு கிரகமும் பிறந்த நட்சத்திரத்தை நம்ம தெரிஞ்சுக்கலாம். நேற்று ஒரு லைவ், அதாவது சனிக்கிழமை வந்து ஒரு ஒரு மீட்டிங் நடந்தது, ஆன்லைன் மீட்டிங். அதில் நம்ம பேசும்போது இதை சொல்லியிருப்போம். அதில் வந்து கொஞ்சம் முதல் முதல்ல ஒரு அந்த டைரெக்டாக அந்த மீட்டிங் வந்து ஜூம் மீட்டிங்கில் பேசும்போது நம்மளுக்கு ஒரு பதட்டமாக இருந்தது ஆரம்பத்தில். அதனால் கொஞ்சம் கிரகங்களுடைய ஆர்டர் இல்லாமல் மாற்றி மாற்றி சொல்லியிருப்போம். அதை தெளிவுபடுத்துறதுக்காக தான் இந்த வீடியோ. கரெக்டாக சொல்லியிருப்போம். இருந்தாலும் அந்த ஆரம்பம் பேசும்போது முதல் முதல்ல வந்து அந்த கூகுள் லைவ் மீட்டிங் பேசும்போது கொஞ்சம் பதட்டமாக இருந்தது. போக போக சரியாயிடுச்சு. ஓகேங்களா? அப்போ அதை பார்க்குறவங்க அதில் ஏதாவது குழப்பமாக இருந்தால் கூட இதை எடுத்துக்கலாம். ஓகேங்களா? இப்போ அந்த ஒவ்வொரு கிரகமும் பிறந்த நட்சத்திரங்கள் பார்க்கலாம். சூரியன் கிரகங்கள் பிறந்த நட்சத்திரங்கள் ஏதுங்க? இதுதான். நாம் எப்படி நட்சத்திர ஒரு நட்சத்திரத்தில் பிறந்தோமோ அதே போல் ஒவ்வொரு கிரகமும் ஒரு நட்சத்திரத்தில் பிறந்திருக்கு. அந்த வகையில் சூரியன் வந்து அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்திருக்கு. அஸ்தம் அப்படின்றது குரு கர்மாவை வெளிப்படுத்தும். அப்போ அஸ்தம் குரு கர்மா வெளிப்படுத்துறதா குருவோட கர்ம பதிவு அந்த சூரியன் அமர்ந்த பாவத்திற்கு உண்டு. ஓகேங்களா? அதுபோல் சந்திரன் பிறந்த நட்சத்திரம் மிருகசீரிடம். மிருகசீரிடம் அப்படின்றதும் குரு கர்மாவை வெளிப்படுத்தும். அதாவது மிருகசீரிடம், அஸ்தம், உத்திராடம் இந்த மூன்று நட்சத்திரங்களும் வந்து குருவோட கர்மாவை வெளிப்படுத்துகிற நட்சத்திரங்கள். அப்போ சந்திரன் அமர்ந்த பாவமும் குருவோட கர்மாவை வெளிப்படுத்தும். அதுபோல் சூரியன் அமர்ந்த பாவமும் குருவோட கர்மாவை வெளிப்படுத்தும். அடுத்தது புதன் பிறந்த நட்சத்திரம் அவிட்டம். அவிட்டம் அப்படின்றது சனியோட கர்ம பதிவு, சனி பகவானோட கர்ம பதிவு. சனி பகவானோட கர்ம பதிவு புனர்பூசம், சுவாதி, அவிட்டம். அப்ப சனி பகவான் அமர்ந்த அப்ப அவிட்டம் அப்படின்றது புதன் பிறந்த நட்சத்திரம், அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்ததால புரன் புதன் அமர்ந்த பாவம் வந்து சனி பகவானோட கர்ம பதிவை வெளிப்படுத்தும். ஓகேங்களா? செவ்வாய் பிறந்த நட்சத்திரம் உத்திராடம். முன்னாடியே உத்திராடம்ன்றது குரு கர்மாவை வெளிப்படுத்தும். குரு கர்மா அப்படின்றது முன்னாடியே ரெண்டு நட்சத்திரங்கள் அஸ்தமும் மிருகசீரிடமும் சூரியனும் சந்திரனும் குரு கர்மாவில் பிறந்திருக்கு. இப்போ செவ்வாயும் அதே குரு கர்மாவில் பிறந்திருக்கு. ஓகேங்களா?
அதுபோல் குரு பிறந்த நட்சத்திரம் பூசம். பூசம் அப்படின்றது ராகுவோட கர்மாவை வெளிப்படுத்தும். பூசம் அப்படின்றது ராகுவோட கர்ம பதிவு பெற்ற நட்சத்திரம். ஓகேங்களா? ராகுவோட கர்ம பதிவு பெற்ற நட்சத்திரங்கள் அப்படின்றது பூசம், விசாகம், சதயம். ஓகேங்களா? அடுத்து சுக்கிரன் பிறந்த நட்சத்திரம் மகம். மகம் வந்து சந்திரன் கர்மாவை வெளிப்படுத்தும். பரணி, மகம், கேட்டை, உத்திரட்டாதி அப்படின்றது சந்திரன் கர்மா. அதில் சுக்கிரன் வந்து மகம் நட்சத்திரத்தில் பிறந்தது. அதனால சுக்கிரன் இருக்கிற பாவம் சந்திரனோட கர்மாவை வெளிப்படுத்தும். அப்புறம் சனி பகவான் பிறந்த நட்சத்திரம் ரேவதி. ரேவதி வந்து செவ்வாய் கர்மாவை வெளிப்படுத்தும். அப்போ செவ்வாய் கர்மான்றது கார்த்திகை, பூரம், மூலம், ரேவதி இந்த நட்சத்திரங்கள் செவ்வாய் கர்மாவை வெளிப்படுத்தும். அந்த சனி பகவான் வந்து எந்த பாவத்தில் அமர்ந்திருக்கிறாரோ அங்கே செவ்வாய் கர்மாவை வெளிப்படுத்தாரு. சனி பகவான் பிறந்த நட்சத்திரம் ரேவதின்றதால அங்கே செவ்வாய் கர்மா வெளிப்படுது. ராகு பிறந்த நட்சத்திரம் பரணி. பரணின்றது திரும்ப சந்திரன் கர்மாவை வெளிப்படுத்தும். அப்போ ராகு அமர்ந்த பாவம் சந்திரனுடைய கர்மாவை வெளிப்படுத்தும் அப்படின்னு எடுத்துக்கிறோம். அப்புறம் கேது அமர்ந்த பாவம் ஆயில்யம். ஆயில்யம்ன்றது சூரியன் கர்மாவை வெளிப்படுத்தும். கேது அமர்ந்த பாவம் சூரியன் கர்மாவா கர்மாவை வெளிப்படுத்தும். அஸ்வினி, ஆயில்யம், பூரட்டாதி அப்படின்றது சூரியன் கர்மாவோட நட்சத்திரம். அப்போ கேது பிறந்த நட்சத்திரம் ஆயில்யம் அப்படின்றதால கேது அமர்ந்த பாவம் சூரியன் கர்மாவை வெளிப்படுத்தும். ஓகேங்களா? அப்போ ஒவ்வொரு நட்ச ஒவ்வொரு கிரகங்களும் ஒரு நட்சத்திரத்தில் பிறந்திருக்கு. சூரியன் அஸ்த நட்சத்திரத்தில் அது குரு கர்மா வெளிப்படுத்துது. சந்திரன் மிருகசீரிட நட்சத்திரம், அது குரு கர்மா வெளிப்படுத்துது. அதுபோல் புதன் வந்து அவிட்டம் நட்சத்திரம், அது சனி பகவானுடைய கர்மா வெளிப்படுத்துது. செவ்வாய் வந்து உத்திராடம் நட்சத்திரம், அதுவும் குரு கர்மா வெளிப்படுத்துது. குரு வந்து பூச நட்சத்திரத்தில் அடுத்து ராகு கர்மா வெளிப்படுத்துது. சுக்கிரன் மகம் நட்சத்திரத்தில் பிறந்து சந்திரன் கர்மா வெளிப்படுத்துது. சனி பகவான் வந்து ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்து செவ்வாய் கர்மா வெளிப்படுத்துது. ராகு பரணி நட்சத்திரத்தில் பிறந்து சந்திரன் கர்மா வெளிப்படுத்துது. கேது ஆயில்யம் நட்சத்திரத்துல பிறந்து சூரியன் கர்மாவை வெளிப்படுத்துது. இப்போ ஒரு ராசி கட்டத்துல ஒரு கிரகம் ஏதோ ஒரு பாவத்துல ஒரு புதன் இருக்குன்னு வச்சுங்களேன். ஒரு லக்கணத்திலே புதன் இருக்கு, லக்னாதிபதியா புதன் இருக்கான்னா அவங்க குடும்பத்துல சனியோட கர்மா இருக்கும். சனியோட கர்மா அப்படின்னா குறைஞ்ச வயசுல இறந்தவங்க, அற்பாயில் தோஷம் அப்படின்னு சொல்றோம். சனியோட கர்மாவுக்கு அற்பாயில் தோஷம்னு சொல்றோம். குறைஞ்ச வயசுல இறந்தவங்க, அந்த கர்மா ப்ளஸ்ஸாக இருந்ததுன்னா நீண்ட ஆயுள், ஒரு தொண்ணூறு வயசு எண்பத்தஞ்சு வயசு வரைக்கும் வாழ்ந்தவங்க இருக்கிற இடத்துலையும் அந்த புதன் அமர்ந்த பாவம் ஒரு மூணாம் பாவத்தில் இருந்ததுன்னா மாமனார் குடும்பத்தில் இருக்கும் அப்படி சொல்லலாம். ஒரு ஏழாம் பாவத்தில் இருக்குன்னா மனைவி குடும்பத்தில் இருக்கும் அப்படி சொல்லலாம். புதன் அமர்ந்த பாவம் அற்பாயில் தோஷத்தை சொல்லும், நீண்ட ஆயுளையும் சொல்லும் அப்படின்னு சொல்லலாம். அந்த குரு குரு கர்மா இருக்குறீங்க, சூரியன், சந்திரன், செவ்வாய். இப்போ இந்த மூணு பேரும் ஒன்றா அமர்ந்துட்டாலே சார், பெரும்பாலுமே சூரியன், சந்திரன், செவ்வாய் மூணு ஒன்றா இருந்தாலே அது மூணு கிரகமும் வந்து குரு கர்மா வெளிப்படுத்த கிரகம். அப்போ குரு கர்மா அப்படின்னும் போது குழந்தை பாக்கியத்தில் பிரச்சனை கொடுக்கும். அப்போ இந்த மிருகசீரிடம், அஸ்தம், உத்திராடம் அப்படின்ற நட்சத்திரங்கள் குழந்தை பாக்கியம் பிரச்சனை கொடுக்கறதால இந்த குரு கர்மா பெற்ற கிரகங்கள் சூரியன், சந்திரன், செவ்வாய் வந்து குழந்தை பாக்கியம் பிரச்சனையை சொல்லும். அப்போ அந்த ஒரு கிரகத்தை மட்டுமே எடுத்துக்காம மற்ற பாவங்களையும் சேர்த்து பார்க்கணும் அப்படின்றது தான். ஓகேங்களா? இப்போ குரு கர குரு பிறந்த நட்சத்திரம் பூசம்.
அது வந்து ராகு கர்மாவை வெளிப்படுத்துது. அப்போ குரு எந்த பாவத்திலலாம் இருக்குதோ அங்கே ராகுவோட தன்மையை சொல்லலாம். ராகு அப்படின்னா வெளிநாடு போனவங்க, குரு அமர்ந்த பாவம் எங்கேயோ வெளிநாடு போனவங்க. அந்த ராகு அப்படின்னா ரெண்டு திருமணமானவங்க. அதுபோல் வந்து முன்னோர்கள் வழியில் புற்றுநோய், நாகு அப்படின்னா அந்த வீசிங் நுரையீரல் சம்மந்தப்பட்ட பிரச்சனை உள்ளவங்க, நீண்ட நாள் குணப்படுத்த முடியாத வியாதி உள்ளவங்களாம் குரு அமர்ந்த பாவத்துக்கு சொல்லலாம். ஓகேங்களா? குரு குரு அமர்ந்த பாவத்துக்கு அந்த ராகுவோட காரகத்துவம் சம்மந்தப்பட்ட விஷயத்த சொல்லலாம். அப்புறம் சுக்கிரன் அமர்ந்த சுக்கிரன் பிறந்த நட்சத்திரம் மகம் அப்படின்றதுனால சந்திரனோட கர்மாவை வெளிப்படுத்தும். அப்போ சந்திரன் அப்படின்றது உணவுப் பொருள் சம்மந்தப்பட்டது, பயணங்கள் சம்மந்தப்பட்டது, அது சம்மந்தப்பட்டதெல்லாம் சுக்கிரன் எந்த பாவத்தில் அமர்ந்திருக்கோ அந்த உறவுக்கு சொல்லலாம். ஓகேங்களா? அதுபோல் சனி பகவான் எந்த பாவத்தில் உங்கள் ராசி கட்டத்தில் எந்த பாவத்தில் அமர்ந்திருக்கோ அந்த பாவ உறவுக்கு செவ்வாய் கர்மாவை வெளிப்படுத்துன்னு சொல்லலாம். அந்த செவ்வாய் கர்மா அப்படின்றது யூனிஃபார்ம் போட்டு சர்வீஸ் பண்ணுறவங்க, போலீஸ், மிலிட்ரி, இராணுவம், இது போல் அது எந்த இடத்துல இருந்தாலும் ஒரு ஆஃபீஸில் வேலை செய்கிறாங்க, அங்கேயும் யூனிஃபார்ம் கொடுத்துருந்தாங்கன்னா அந்த யூனிஃபார்ம் போட்டு ஒரு இடத்துல வேலை செஞ்சாங்களே அங்கே செவ்வாய் தான் யூனிஃபார்முங்க. அப்போ செவ்வாயோட கர்மா அந்த ஃபேமிலியில் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதுபோல் திருமண வாழ்க்கை பிரச்சனை, திருமண வாழ்க்கை பாதிப்பு, திருமணம் சரியாக வாழாதவங்க, திருமணம் ஆகாதவங்க, திருமணமாகி பிரி பிரிஞ்சவங்க, கணவன் மனைவி உள்ள பிரச்சனை இருக்கிறவங்க, இதெல்லாம் சனி பகவான் அமர்ந்த பாவத்தோட உறவுல கண்டிப்பாக இருக்கும், இல்லை அந்த குடும்பத்தில் கண்டிப்பாக இருக்கும். சனி பகவான் எந்த பாவத்தில் இருக்குதோ அந்த பாவ உறவுக்கு இல்லை அந்த பாவம் அமர்ந்த குடும்பத்தில் கண்டிப்பாக அந்த திருமண வாழ்க்கை சம்மந்தப்பட்ட பாதிப்பு, யூனிஃபார்ம் போட்டு சர்வீஸ் பண்ணுறவங்க, அந்த டிரைவர், கண்டக்டர், எது வேணாலும் போஸ்டல், அந்த யூனிஃபார்ம் போட்டு சர்வீஸ் பண்ணுறவங்க எது வேணாலும் எடுத்துக்கலாம். அதுபோல் திருமண வாழ்க்கை பாதிப்பையும் எடுத்துக்கலாம். அப்போல் ராகு அமர்ந்த பாவம் சந்திரனுடைய கர்ம பதிவு. சந்திரன் அப்படின்றது வழக்கம் போல அதான் இடமாற்றம், உணவு சம்மந்தப்பட்ட தொழில், அதெல்லாம் வந்து ராகு அமர்ந்த பாவத்துக்கு சொல்லலாம். அதுபோல் கேது அமர்ந்த பாவம் ஆயில்யம் அப்படின் போது சூரியனோட கர்ம பதிவு. கேது எந்த பாவத்தில் அமர்ந்திருக்கோ அந்த பாவ உறவுக்கு அரசு, அரசாங்கம், அரசியல் தொடர்பு, அரசாங்க வேலை, மருத்துவம் தொடர்பான மருந்து, மருத்துவம் தொடர்பான துறை அந்த குடும்பத்தில் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இப்படி ஒவ்வொரு கிரகமும் தான் பிறந்த நட்சத்திரங்கள் மூலிமா இந்த கர்மாவை வெளிப்படுத்துது. அப்போ அதை பார்க்கும்போது அந்த விஷயத்தையும் நம்ம ஞாபகம் வச்சுன்னு ஜாதகத்தில் பார்த்தோம் அப்படின்னா அவங்களுக்கு இன்னும் ஒரு வழிகாட்டுறதுக்கு ரொம்ப சிறப்பாக வழிகாட்டலாம். அதுபோல் ஒவ்வொரு கிரகத்தையும் நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்ச ஜாதகத்தில் பாருங்கள். இந்த கிரகங்களுடைய கர்ம பதிவு நம்ம முன்னாடியே சொல்லியிருப்போம். அஸ்வினி, ஆயில்யம், அனுஷம், பூரட்டாதி அப்படின்றது சூரியனோட கர்ம பதிவு. பரணி, மகம், கேட்டை அப்படின்றது சந்திரனோட கர்ம பதிவு. கார்த்திகை, பூரம், மூலம், ரேவதி அப்படின்றது செவ்வாயோட கர்ம பதிவு. அதுபோல் ரோகிணி, உத்திரம், பூராடம் அப்படின்றது புதனோட கர்ம பதிவு. மிருகசீரிடம், அஸ்தம், உத்திராடம் வந்து குருவோட கர்ம பதிவு. திருவாதிரை, திருவோணம், சித்திரை அப்படின்றது சுக்கிரனோட கர்ம பதிவு.
புனர்பூசம், சுவாதி, அவிட்டம் அப்படின்றது சனி பகவானோட கர்ம பதிவு. பூசம், விசாகம், சதயம் அப்படின்றது ராகு பகவானோட கர்ம பதிவு. கேதுக்கு கர்ம பதிவு இல்லை. அதனால் இந்த கர்ம பதிவுகள்லாம் ஒவ்வொரு கர்ம பதிவு, அதான் குருவோட கர்ம பதிவு குழந்தை பாக்கியம் பிரச்சனையை சொல்லும், பொருளாதார வளர்ச்சியை வந்து எவ்வளோ சம்பாதிச்சாலும் பொருளாதாரம் நிற்காத சொல்லும். அப்புறம் சனியோட கர்மா அற்பாயிலையும் நீண்ட ஆயிலையும் சொல்லும். வேலை கிடைக்கிறதுல பிரச்சனை, அதுபோல் தொழில் வேலைக்காரங்க ஒழுங்காக வரமாட்டாங்க, நம்மளுக்கு தொழில் சிறப்பாக அமையாது, அமைஞ்சாலும் அது மூலியமாக பிரச்சனை அப்படின்றத அந்த சனி பகவானோட கர்மா சொல்லும். ராகு கர்மா வெளிநாடு, வெளியூர், வெளிநாடு, அதுபோல் இரண்டு திருமணம், நுரையீரல் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, கேன்சர் சம்மந்தப்பட்டது அந்த ஜீனில் அதை சொல்லும். அதுபோல் சந்திரன் கர்மா உணவு சம்மந்தப்பட்ட தொழில், பயணங்கள், இது சம்மந்த இடமாற்றம் சம்மந்தப்பட்டது அந்த க அந்த விஷயத்தை சந்திரன் சொல்லும். செவ்வாய் வந்து திருமண வாழ்க்கை பாதிக்கப்பட்டது, அதுபோல் யூனிஃபார்ம் போட்டு சர்வே சர்வீஸ் பண்ணுறது, அதுபோல் வந்து எந்த வேலை கிடைச்சாலும் உத்தியோகம், உத்தியோகம் அப்படின்றது செவ்வாய். அப்போ உத்தியோகத்தில் ஏதாவது ஒரு குறை, மன நிறைவான ஒரு உத்தியோகம் அப்படின்றது செவ்வாய் கர்மா இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் குறைவு. அதுபோல் வந்து பங்காளிக்குள்ள பிரச்சனை இருக்கிறது, இடம் சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருக்கிறதுலாம் இந்த செவ்வாய் கர்மா இருக்கிற குடும்பத்தில் இருக்கும். அதுபோல் சூரியனோட கர்மா, அதான் ஆயில்யம் அஸ்வினி, ஆயில்யம் அனுஷம் பூரட்டாதி அப்படின்றது அரசு அரசாங்கம் இது தொடர்பான துறை அந்த குடும்பத்தில் இருக்குன்னு சொல்கிறேன். இப்படி நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். இது தொடர்பான டிஎன்ஏ ஜோதிட பாடம் அப்படின்றத நம்ம தனியாக எடுத்திருக்கோம். இந்த இது வந்து நிறையா அவங்களுக்கோட கொடுப்பனை சொல்கிறதுக்கும் அவங்களுக்கு வழிகாட்டுறதுக்கும் இந்த டிஎன்ஏ ரொம்ப சிறப்பாக பயன்படும். இதை படிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த ஜி டிஎன்ஏ ஜோதிட பாடத்தை தான் நம்ம நம்ம சென்னை விஷால் சார்கிட்டையும் சேலம் ரோஸ்லின் ராணி அம்மா அவங்ககிட்டையும் படித்தோம். அதை நாம் அவங்ககிட்ட படித்ததை நம்ம இன்னும் நிறையா ஜாதகத்தில் ஒப்பிட்டு பார்த்தா அதை எளிமைப்படுத்தியிருக்கோம். இன்னும் கொஞ்சம் ஈஸியாக எப்படிலாம் சொல்லலாம் அப்படின்றத சொல்லியிருக்கிறோம். யாராவது இந்த டிஎன்ஏ ஜோதிடம் படிக்கணும்னாலும் நம்மக்கிட்ட அந்த நம்மளுடைய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இது போல் நிறைய பயனுள்ள வீடியோ நம்மளுடைய Astro Vadalur Durai அப்படின்ற சேனலில் இருக்குது. அதை பாருங்கள். ஒரு நல்ல விஷயத்தை ஷேர் பண்ணும்போது உங்களுக்கு புது புது விஷயங்கள் கண்டிப்பாக கிடைச்சிட்டே இருக்கும். அதனால் நல்ல விஷயங்கள் ஷேர் பண்ணுங்கள். இந்த நம்மளுடைய வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு யாராவது ஜாதகம் பார்க்கணுன்னாலும் என்னுடைய நம்பர் தொண்ணூத்தெட்டு அறுபத்தஞ்சி ஐநூற்றம்பது இரநூத்தி பத்துன்ற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கலாம். நன்றி நண்பர்களே.